விநாயகனே வினை தீர்ப்பவனே, வேலமுகத்தவனே, ஞாழ முதல்வனே, குணாநிதியே, குருவே சரணம். சார் சார் சார், வார வாரம் ஆர வாரம் அப்படிங்கிற மாதிரி ஒரு வாரம் முடிஞ்சு இன்னொரு வாரம் ஆரம்பிக்கிறப்ப அதுல இருக்கிற ஒரு சந்தோஷம், ஒரு நிறைவு, பா இந்த வாரம் நல்லபடியா நிறைய விஷயங்கள் எல்லாம் முடிச்சிட்டோம்பா, அடுத்த வாரம் நமக்காக என்ன இருக்கு, கிரகங்கள் சொல்வது என்ன, கிரகங்களினுடைய சஞ்சாரம் சொல்வது என்ன, குறிப்பா சந்திரன் எந்த ராசியிலிருந்து எந்த ராசி வரைக்கும் சஞ்சாரம் செய்ய போறார், அவர் என்னென்ன கிரகங்களை கடந்து வர போறார், அவருடைய பாதை தெளிவா இருக்கா, குறுக்க யாராவது நிக்கிறாங்களா, இல்ல கொடுக்கறதுக்கு யாராவது நிக்கிறாங்களா? கார்த்திக் சார் ஸ்ரீரங்கத்துலேருந்து கரெக்டா கொஞ்சம் சீட் எடுத்து பார்த்து சொல்லுங்க, உங்க நிகழ்ச்சிக்காகத்தான் 2 நாளா காத்து இருக்கேன் அப்படின்னு சொல்லக்கூடிய நம்ம நேயர்களுக்கு சக்தி விகடன் நிறுவனம் பெருமையுடன் வழங்கும் வார ராசி பலன் 16ஆம் தேதி ஜூன் மாதம் 2024 முதல் தொடங்கி 22ஆம் தேதி ஜூன் மாதம் 2024 வரையிலான வார ராசி பலன். சார், இந்த வாரம் சந்திரன் எந்த ராசியிலிருந்து எந்த ராசி வரைக்கும் சஞ்சாரம் செய்ய போறார், குறுக்க ஏதாவது கிரகங்கள், கிரகங்களினுடைய பலோ நிலை என்ன, கிரகங்களினுடைய கூட்டு சேர்க்கை என்ன அப்படின்னு கேட்கக்கூடிய நம்ம நேயர்களுக்கு சந்திரன் இந்த வாரம் கன்னி ராசியில ஆரம்பிச்சு தனுசு ராசி வரைக்கும் சஞ்சாரம் செய்ய போறார். கன்னி ராசியில இருக்க கேதுவை அவர் கடந்துடுறார். அப்போ மன சஞ்சலங்கள், தடுமாற்றங்கள், பற்றாக்குறை, பணவரவு, உறவுகளினுடைய பிரிவு நிலை அப்படிங்கிறது எல்லாத்தையுமே எல்லா ராசி நேயர்களுமே கடந்து வரக்கூடிய நிலை அப்படிங்கிறது பெரிய அளவுக்கு காணப்படும். புதன், சுக்கிரன், சூரியனினுடைய சேர்க்கை மிதுன ராசியில. அப்போ பங்கு வர்த்தகத்துல சின்ன சின்ன லாபங்கள் சன்னமா ஈட்ட வேண்டிய அமைப்பு, பொருளாதாரங்கள், பணவரவு, குடுக்கல் வாங்கல்கள், லோன் ரெனியூவல், வாங்கின பக்கம் கொடுக்கறதும் கொடுத்த பக்கம் திருப்பி வாங்குறதும், வட்டி, வரி, வாய்தா இது போன்ற விஷயங்கள் எல்லாம் கொஞ்சம் சிறப்பான அம்சத்திலேயே இருக்க வேண்டிய அமைப்பு, திருப்தியான விதத்திலேயே இருக்க வேண்டிய அமைப்பு நம்ம நேயர்கள் எல்லாத்துக்கும் உண்டு. உறவுக்கு கை கொடுப்போம், உரிமைக்கு தோள் கொடுப்போம், உறவுகளுடன் இணைந்து இந்த வாழ்க்கையை ஃபேஸ் பண்ணுவதற்கான தருணங்கள் அப்படிங்கிறதெல்லாம் பெரிய அளவுக்கு இருக்கும். கலைத்துறையில இருப்பவர்களுக்கு, யூடியூபர்ஸ், வித்தையை காட்டி பொருளாதாரம் ஈட்டுபவர்களுக்கு இந்த வாரத்துல மிக சுபத்துவமான செய்திகள் அப்படிங்கிறதெல்லாம் இருக்கும். உழைப்பில்லாத வருமானத்திற்காகவும் commission agency, insurance, mutual fund, stocks, பங்கு வர்த்தகம், வங்கித்துறை சார்ந்த நபர்களுக்கெல்லாம் மிக சந்தோஷமான செய்தியை மிதுன ராசியில இருக்க புத பகவான் கொடுத்துடுவார். கல்வி, கேள்வி, வித்தை, ஞானம், அறிவு, கல்லூரி, பள்ளி, திறன் மேம்பாட்டு நிலையங்கள், ஜோதிட நிலையங்கள், அதே மாதிரி ஆசிரியர் பணி, இதுல எல்லாம் ஒரு சிறப்பான அம்சம் அப்படிங்கிறது பெரிய அளவுக்கு கை கொடுக்கும். ஒரு சுறுசுறுப்பு, விறுவிறுப்புலாம் இவங்களுக்கு திருப்பி கிடைக்க ஆரம்பிக்கும். விளையாட்டுல உற்சாகம், விளையாட்டு வீரர்களுக்கு நிறைய சந்தோஷங்கள், அவங்க திறமையை காட்டி பாராட்டும் பரிசும் பெற வேண்டிய தருணங்கள் பெரிய அளவுக்கு வேலை செய்யும். செவ்வாய் பலம் பெற்ற நிலையில மேஷராசியில தன்னோட சொந்த வீட்டுல இருக்கார். அப்போ யூனிஃபார்ம் சர்வீசஸ், இரவு நேரம் கண் விழித்து வேலை பார்ப்பவர்கள், செவிலியர்கள், மருத்துவத்துறையில் இருப்பவர்கள், மெடிக்கல் ஹோல்சேல், அதே மாதிரி கனரக வாகன உரிமையாளர்கள், இவங்களுக்கு எல்லாம் மிகப்பெரிய சந்தோஷமான செய்தி. பொருளாதாரத்துல ஒரு கான்ட்ராக்ட் கிடைக்கிறதோ, ஒரு அதிகாரம் கிடைக்கிறதோ, இந்த வீடு எனக்கு வாடகைக்கு கிடைக்கல, இந்த இடம் ஃபைனல் பண்ண முடியல, இந்த இது என்னால் முடிக்க முடியல அப்படின்னு சொல்லிட்டு இருந்த ரியல் எஸ்டேட்ல இருப்பவர்கள், வீட்டு தரகர்கள், வீட்டு உரிமையாளர்கள், வீடு வாடகைக்காக பார்ப்பவர்கள், இவங்க எல்லாத்துக்குமே ஒரு கரெக்டா ஒரு இடத்துல போய் பார்க்காக வேண்டிய தருணம், தன்னை தானே இந்த இடம் திருப்தி அப்படின்னு ஒரு உறுதி செய்து கொள்ள வேண்டிய தருணம், அதற்கான ஒரு ஒப்புதல், ஒரு அட்வான்ஸ், ஒரு அக்ரிமெண்ட், இதெல்லாம் எழுத்து வடிவத்துல போட வேண்டிய தருணங்கள் எல்லா ராசி நேயர்களுக்குமே இருந்துகிட்டு தான் இருக்கும். அப்போ மீன ராசியில ராகு பகவான், குரு தனித்த நிலையில ரிஷப ராசியில, அப்பா கொஞ்சம் ஃப்ரீயா விட்டுட்டாங்கப்பா குருவை, 4-5 பேர் நின்றுட்டு கொண்டாங்க கொண்டாங்கன்னு கேட்டதெல்லாம் போக இப்போ ஏனைய கிரகங்களினுடைய சஞ்சாரம் ரொம்ப ஃப்ரீயா இருக்கு. குரு பகவான் தனித்த நிலையில தன் வேலையை தான் திருப்தியாக செய்து கொண்டிருக்கிறார். அந்தணனுக்கு பார்வை பலம் மிக அதிகம். விருச்சிக ராசியை தான் பார்க்கிறார் அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும். சனி பலம் பெற்ற நிலையில் கும்பராசியில் தனித்த நிலை, ராகு மீன ராசியில் தனித்த நிலை. அப்போ கும்பராசியை சந்திர பகவான் தொடர்ற வரைக்குமே எந்த காரிய தடைகளும், எந்த இடைஞ்சலும், எந்த ஒரு பாதிப்பும் எந்த ராசி நேயர்களுக்குமே இருக்காது. சந்திரனுடைய சஞ்சாரம் தெளிவா இருக்கிறதுனால தெல்லற வித்தை கற்றால் சீடன் குருவை மிஞ்சுவான். அப்போ நிறைய இடத்துல உங்க திறமையும் உங்க புத்திசாலித்தனத்தையும் உங்க கெட்டிக்காரத்தனத்தையும் காட்ட வேண்டிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறது எல்லா ராசி நேயர்களுக்குமே தொடர்ந்து காணப்படும். இப்படி சந்திரன் கன்னி ராசியிலிருந்து தனுசு ராசி வரைக்கும் சஞ்சாரம் செய்யறாரு. இந்த சஞ்சாரம் என் ராசிக்கு என்ன பலாபலன்கள் தரும் சார்? என்ன பரிகாரம் சார்? இந்த வாரம் அஷ்டமி, நவமி, பிரதம, பாட்டியம் அதெல்லாம் முடிஞ்சு போச்சுல்ல. இப்ப இந்த வாரம் வெள்ளிக்கிழமை அன்னைக்கு பௌர்ணமி அப்படிங்கிறது நமக்கு காலையிலேயே ஆரம்பிச்சிடுது. இந்த பௌர்ணமி திதியாகப்பட்டது வெள்ளிக்கிழமை காலை 7:44 ஆரம்பிச்சு சனிக்கிழமை அதிகாலை 7:19 வரைக்கும் இருக்கு. அப்ப என்ன அர்த்தம்னா 7:19 அப்புறமேல் சனிக்கிழமையில பிரதம திதி வந்துடுது. நம்ம ஏதாவது ஒரு நல்ல காரியங்கள், நல்ல நிகழ்வுகள், நல்ல சந்திப்புகள் இதை வச்சிருந்தோம் அப்படின்னா வெள்ளிக்கிழமை காலையில 7:44 இருந்து சனிக்கிழமை காலையில 7:19 வரைக்கும் இருக்க பௌர்ணமி திதியை பயன்படுத்திக்கிறது நல்லது. அதுக்கப்புறம் பிரதம வர்றதுனால ஒண்ணு அந்த நல்ல காரியத்தை நம்ம முன்னாடியே பண்ணிடுறது உத்தமமான பலன்களை நம்ம நேயர்களுக்காக கொடுத்தோம். அப்ப என்ன பரிகாரங்கிறது தெரிஞ்சுக்கிட்டீங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாத நம்ம நேயர்கள் ப்ளீஸ் do subscribe. அந்த பெல் ஐக்கானே அழுத்திடுங்க, லைக் கொடுத்துருங்க, கமெண்ட்ஸ் போடுங்க, ஷேர் பண்ணுங்க. சக்தி விகடன் நிறுவனத்தினுடைய பயனுள்ள அருமையான ஆன்மீக ஜோதிட தகவல்கள் உடனுக்குடன் உங்களை தேடி நாடி வரும். இப்படி சந்திரன் கன்னிராசியிலிருந்து தனுசு ராசி வரைக்கும் சஞ்சாரம் செய்கிறாரே, இந்த சஞ்சாரம் என் ராசிக்கு என்ன பலாபலன்கள் இருக்கும். நான் என்னெல்லாம் எதிர்பார்க்கலாம் சார், உங்க ஸ்டைல்ல கொஞ்சம் சொல்லுங்க அப்படின்னு கேட்கக்கூடிய நம்ம நேயர்களுக்கு எப்பவும் போலவே மேஷராசியிலிருந்தே ஆரம்பிப்போமே. மேஷராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் இந்த மாங்குயிலே பூங்குயிலே அப்படின்னு என்ன சார் குயிலே குயிலே அப்படின்னா, இந்த மாங்குயிலும் பூங்குயிலும் என்ன பிரமாதமா ஒரு சப்தம் கொடுக்கும் அப்படிங்கிற மாதிரி வாழ்க்கையில நல்ல இனிமையான சப்தங்களை கேட்டு காலையில எந்திரிக்கும் பொழுதே பறவைகளின் ஓசை இதெல்லாம் கேட்டு எந்திரிக்கக்கூடிய மேஷராசி நேயர்களுக்கு இந்த வாரத்துல தொட்டது தொடங்கக்கூடிய அமைப்பு. யாருமே எதிர்பார்த்திருக்க மாட்டாங்க இப்படி மேஷராசி நேயர்கள் இந்த அளவுக்கு ஹிட் அடிப்பாங்களான்னு. இந்த பாட்டு சத்தியமா காம்ப்ரமைஸ் இது பண்ணினப்பவும் எப்படி ஒரு எதிர்பார்ப்பு இல்லாத ஒரு மிகப்பெரிய வெற்றி கிடைச்சதோ அது போல மிகப்பெரிய வெற்றி அப்படிங்கிறது கிடைக்கிறதுக்கான ஒரு வாரம் மேஷராசி நேயர்களுக்காக இருக்கும். அதே மாதிரி இந்த மாம்பழ வரத்து குறையுதே அப்படின்னு கவலைப்படக்கூடிய மேஷராசி நேயர்களுக்கு மங்களகரமான நிகழ்வுகள், விழாக்கள், விசேஷங்கள், மங்கள வாத்தியங்கள், கெட்டிமேளம் கெட்டிமேளம் அப்படின்னு சொல்லக்கூடிய விஷயங்கள் எல்லாம் பெரிய அளவுக்கு இருக்கும். விருந்து, விழா, விழா மேடை அப்படிங்கிறதெல்லாம் ஒரு பெரிய அளவுக்கு வரவேற்பு கிடைக்கும் அப்படின்னா பாருங்களேன். நல்ல வரவேற்புல நல்ல வரவேற்பா போக வேண்டிய தருணம் மேஷராசி நேயர்களுக்காக உண்டு. முக்கணிலையும் ஒண்ணு இல்லையா மாங்கனி. அந்த மாமரத்துல இருக்க குயிலினுடைய சப்தம் எத்தனை இனிமையா இருக்கோ அத்தனை இனிமைகளையும் அனுபவிக்க வேண்டிய தருணம். குடும்ப உறவுகளிடையே மகிழ்ச்சி, வேலையில அத்தாரிட்டேட்டிவ், அட்மினிஸ்ட்ரேட்டிவ், தெளிவான ஒரு ஒரு டிசிஷன் மேக்கிங் அப்படிங்கிறதெல்லாம் இருக்கும். கொஞ்சம் லேசா விரயங்கள் அப்படிங்கிறது இருக்கும். ஆனா இதெல்லாம் நல்ல விரயங்கள் அப்படிங்கிறத மேஷராசி நேயர்கள் மனசுல வச்சுக்கலாம். அந்த மாம்பழத்துக்கான செலவை கணக்கு பார்க்காதீங்க. அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறமாகவே மஞ்சள் நிறம் அப்படிங்கிறது இருந்துட்டு இருக்கும். அடுத்து இருக்க ரிஷபராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் புஞ்சை உண்டு நஞ்சை உண்டு பொங்கி வரும் கங்கை உண்டு. ஆனா பஞ்சம் மட்டும் தீரலன்னா பாருங்களேன், இந்த பாட்டு பாட்டு, ஆமா சார் ஒரே சினிமா பாட்டா வருது, இளையராஜா பாட்டா வருது, ஏஆர் ரகுமான் பாட்டா வருது. ஆமாங்க, இது உங்களுக்கும் கொஞ்சம் பாட்டு இருக்கும். என்ன பாட்டுன்னா பஞ்சப்பாட்டு அப்படின்னு கொஞ்சம் பற்றாக்குறை, செலவு பத்தலை, கொஞ்சம் செலவை சுருக்கிக்கலாம், கொஞ்சம் மிச்சம் மீதிலாம் பார்ப்போமே, கொஞ்சம் மிச்ச சொச்சத்தெல்லாம் பார்ப்போமே அப்படின்னு வரவு செலவை சுருக்கி கொள்ள வேண்டிய தருணம். சந்திரனே உங்க ராசியில கேதுவோட சந்திக்கும் பொழுது தன்னை சுருக்கிக்கிறார், செலவுகளை சுருக்கிக்கிறார். அப்ப நீங்களும் அந்த மாதிரி ஒரு இதுல அமைப்புல செலவை சுருக்கி கொள்ள வேண்டிய தருணங்கள் அப்படிங்கிறது உங்களுக்காக இருந்துகிட்டே இருக்கும். கொஞ்சம் ரிவர்ஸ்ல போய் செலவு பண்ண வேண்டிய தருணங்கள் கூட ரிஷபராசி நேயர்களுக்காக இருக்கும்னா பாத்துக்கோங்களேன். அப்போ பத்தலை பத்தலை வெத்தலை அப்படின்னு சொல்ல வேண்டிய தருணங்கள். இந்த வெத்தலை கூட கொஞ்சம் பச்சை கலர்ல தான் இருக்கும் இல்லையா? அப்ப இந்த புஞ்ச நஞ்செல்லாம் பச்சை கலர்ல தான் இருக்கும். பொங்கி வரும் கங்கையாம் இதெல்லாம் இருந்தும் ஆனா பாருங்க பஞ்சம் மாறல. அப்போ ஏன் இந்த பஞ்சம் அப்படிங்கிற கேள்வியை ரிஷபராசி நேயர்கள் தனக்குள்ள கேட்கணும். சந்திரனுடைய சஞ்சாரம் கொஞ்சம் பஞ்சப்பாட்டு அப்படிங்கிறத கொஞ்சம் கொடுத்துக்கிட்டு தான் இருக்கும். செலவெல்லாம் சுருக்கிடலாமா, மிச்சம் பண்ணிடலாமா, இல்ல சிம்பிளா இருந்துடலாமா, இது சிம்பிளுங்களாமா அப்படின்னு சொல்ற விஷயம் ரிஷபராசி நேயர்களுக்காக தொடர்ந்து காட்டப்படும். அதே மாதிரி தோட்டம், துறவு, வாய்க்கா, வரப்பு, இந்த பச்சை பசேர்னு இருக்கிற புல்வெளி தலங்கள்லாம் மிதித்து போக வேண்டிய நிலை உங்களுக்காக இருக்கும். உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறமாக டார்க் கிரீன் அப்படிங்கிறது இருந்துட்டு. அடுத்து இருக்க மிதுன ராசி நேர்களை பொறுத்தவரையிலும் ஆயிரம் தாமரை மொட்டுக்களே வந்து ஆனந்த கும்மிகள் கொட்டுங்களேன். அப்ப அந்த கும்மி பாட்டு, கும்மி சத்தம், குழவை சத்தம், எல்லா தெய்வங்களினுடைய விசேஷங்கள், குல தெய்வங்களினுடைய நிகழ்வுகள், திருவிழாக்கள் இதெல்லாம் பார்க்கிறப்ப அடடா அப்படின்னு கிராமப்புறங்களினுடைய மகிழ்ச்சி அப்படிங்கிறதெல்லாம் பெரிய அளவுக்கு மிதுனராசி நேயர்களுக்காக இருக்கும். விருந்துக்கான அழைப்பிதழ்கள், விழாக்களுக்கான அழைப்பிதழ்கள் வந்த வண்ணம் இருக்கும். டிராவல், ஃபுட்டு, அகாமடேஷன், நம்ம ஊரு, நம்ம பாரம்பரியம், நம்மளுடைய சொந்த பந்தம், இதெல்லாம் நம்ம சதிக்க போறோமோ அப்படிங்கிற ஒரு மகிழ்ச்சி மனதளவுல நிறைய இருந்துகிட்டே தான் இருக்கும். பிரயாணங்கள் சுகமாகும், சந்திப்புகள் சந்தோஷம் தரும். அதே மாதிரி வருமானம் பன்மடங்கு பெருக வேண்டிய ஒரு வாரமாக இந்த வாரம். உங்க ராசியில தான் சுக்கிரன் வீற்றிருக்கார், கூடவே புதன் ஆட்சி பலம் பெற்ற நிலையில வீற்றிருக்கார். இது கூடவே பாருங்க இன்னொரு கிரகமும் உங்களுக்கு சேர்ந்து இந்த வாரம் அப்படிங்கிறது மிகப்பெரிய அளவுக்கு சுபிக்ஷம் அப்படிங்கிறத உங்களுக்காக கொடுத்துருக்கேன். இந்த புதன் சுக்கிரன் சேர்க்கையே பெரிய அளவுக்கு ஒரு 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 மகிழ்ச்சியை தர வேண்டிய ஒரு தருணம் அப்படிங்கிறது உங்களுக்காக காணப்படும் அப்படிங்கிறது தான் நான் சொல்லக்கூடிய விஷயம். இது கூடவே சூரியன் சேர்றார் அப்படின்னா அடடா சொல்லவா வேணும். புத ஆதித்ய யோகத்தோட சுக்கிரன் இணைகிறார். மூன்று சுபத்துவமான கிரகங்கள், நல்ல காம்பினேஷன்ல இருக்கக்கூடிய கிரகங்கள் உங்க ராசியில வீற்று இருக்கிறதுனால நல்லவர்களை சந்திப்பதும் அவர்களுடன் நிறைய உரையாடுவதும் நல்ல நல்ல மகிழ்ச்சியான நிலை அப்படிங்கிறதெல்லாம் மகாவிஷ்ணு மகாலட்சுமியினுடைய வழிபாடு பெரிய அளவுக்கு இருக்கிறதும், அந்த திருப்பதி ஏழுமலையானோட அனுகிரகத்துல அவர் உண்டியல் ரொம்பதோ இல்லையோ உங்க அக்கௌண்ட் நிரம்பி வழிந்து நிறைந்து காணப்படும், வராத பொருளாதாரமும் வந்து சேரும் அப்படிங்கிறது தான் உங்களுக்காக நான் சொல்லக்கூடிய விஷயம். உறவுகளிடையே உன்னதம் அப்படிங்கிறதெல்லாம் உங்களுடைய அதிகாரம் பாதாளம் வரைக்கும் பாயும். சட்டம், சமூகம், காவல், வம்பு, வழக்கு, பஞ்சாயத்துல எல்லாம் உங்களுக்கான கம்பளம் விரிக்கப்படும். உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறமாகவே ஏதோ 1000 தாமரையாம். அப்ப பாருங்களேன், தாமரை பூ நிறம் அதிர்ஷ்டம் கொண்ட நிறமாக இருக்கும். அடுத்து இருக்கிற கடகராசி நேர்களை பொறுத்தவரையிலும் அந்த நிலாவைத்தான் நான் கையில புடிச்சேன் ஏ ராசாத்திக்காக அப்படின்னு என் மனைவிக்காக, என் கணவனுக்காக, என் சகோதரனுக்காக, என் சகோதரிக்காக, என் உறவுக்காக, அத்தைக்காக, மாமாவுக்காக, பாட்டிக்காக, தாத்தாவுக்காக, இவருக்காக, அவருக்காகன்னு யாராவது ஒருத்தருக்காக ஒரு சுபகாரியமோ, ஒரு சுப நிகழ்வோ, ஒரு நல்ல விஷயத்துக்கான ஒரு உதவியோ, ஒரு கைங்கரியமோ, ஒரு சப்போர்ட்டோ கொடுக்க வேண்டிய தருணம். உங்க ஆதரவை உள்ள இருந்தும் கொடுங்க, வெளியில இருந்தும் கொடுங்க. கடகராசி நேயர்களே, தப்பு கிடையாது. இப்படி ஆதரவை நீட்ட வேண்டிய தருணம் அப்படிங்கிறது பெரிய அளவுக்கு கை கொடுக்கும். அதே மாதிரி மதிப்பு, மரியாதை, கௌரவம், அந்தஸ்து, வருக வருகன்னு சொல்ல வேண்டிய விஷயம் எல்லாம் பெரிய அளவுக்கு கை கொடுக்கும். உங்களுடைய அட்மினிஸ்ட்ரேட்டிவ் திறன் என்ன அப்படிங்கிறதெல்லாம் காட்டுவதற்கான ஒரு வாரமாகவே இந்த வாரம்ங்கிறது இருக்கும். பெரிய அளவுக்கு கை கொடுக்க வேண்டிய தருணம், கை கொடுக்கும் கை அப்படிங்கிறதெல்லாம் சொல்லிட்டே போகலாம். அதே மாதிரி வரவு செலவு எல்லாம் சீராக இருக்க வேண்டிய அமைப்பு, மகிழ்ச்சி தர வேண்டிய அமைப்பு கடகராசி நேயர்களுக்காக தொடர்ந்து காணப்படும். கடகராசி நேயர்களை பொறுத்தவரை அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறமாக வெண்மை நிறம், அந்த வெண்ணிலவின் நிறம், அந்த நிலாவைத்தான் கையில புடிச்சிட்டீங்களே கடகராசி நேயர்களே.
அடுத்து இருக்கிற சிம்மராசி நேர்களை பொறுத்தவரையிலும் ஒரு சூரியன் வலிக்கு சேற்றில் விழுந்தது சாமி, என் கண்ணை கட்டி காட்டுல விட்டது சாமி அப்படின்னு கண்ணை கட்டி காட்டுல விட்ட மாதிரி இருக்கும். எங்க போறோங்கிறது தெரியாது. சந்திரன் கேதுவை கடக்கிற வரைக்குமே இந்த தடுமாற்றமான ஒரு தருணம் அப்படிங்கிறது சிம்மராசி நேர்களுக்காக இருக்கும். நீங்க சூரியன் தான் மிகப்பெரிய ஒரு மதிப்பிற்குரிய ஒரு அந்தஸ்துக்குரிய ஒரு ஆள் தான். ஆனா பாருங்க, லைட்டா அப்படி ஸ்கிட் ஆயிடுச்சு, லேசா சேத்துல விழுந்துட்டீங்க, சேரும் சகதியும் கொஞ்சம் மேல போயிடும். அதே மாதிரி நம்ம தகுதிக்கு இல்லாதவங்க கிட்ட சகவாசங்களோ, நம்ம தகுதிக்கு குறைந்தவர்கள்ட்ட சண்டை சச்சரவோ இருந்தது அப்படின்னா அவங்க லெவலுக்கு நம்ம போக முடியாது. டீசன்சியை பார்த்து சேர்ந்துக்கிறதும் டீசன்சியை பார்த்து ஒதுங்கிக்கிறதும் சிம்மராசி நேயர்களுக்கான அமைப்பாகவே இருக்கும். கொஞ்சம் பற்றற்ற நிலையில இருந்துட்டா அது நல்லது. ஈவன் குடும்ப உறவுகளிடையே எதிர்பார்ப்பு அப்படிங்கிறது பெரிய அளவுக்கு இருக்கும். அந்த எதிர்பார்ப்பு ஏமாற்றத்துக்கு போகாம பார்த்துக்கிட்டீங்கன்னா சிம்மராசி நேயர்களுக்கு அது நல்லது. ஓவர் ப்ராமிஸ் பண்ணாதீங்க. உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறமாகவே நான் சூரியன்னு சொல்லிட்டேன். அந்த இளம் சூரியன் ஆரஞ்சு நிறம் அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறமாக சிம்மராசி நேயர்களுக்கு. அடுத்து இருக்கிற கன்னிராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் இந்த சந்தைக்கு வந்த கிளி ஜாட சொல்லி பேசுதடி சார், கொஞ்சம் லைட்டா பொடி வச்சே நீங்க பேசுற மாதிரியே நிறைய பேர் ஜாட சொல்லியே கிண்டல் பண்றாங்க, ஜாட பேசுறாங்க. எனக்கு கொஞ்சம் காம்ப்ளெக்ஸு பில்டிங் காம்ப்ளெக்ஸ் இல்லை, ஷாப்பிங் காம்ப்ளெக்ஸ் இல்லை. கன்னிராசி நேயர்களே இன்ஃபீரியாரிட்டி காம்ப்ளெக்ஸ். இந்த இன்ஃபீரியாரிட்டி காம்ப்ளெக்ஸை கேது பகவான் உங்களுக்கு கொடுத்துக்கிட்டே இருக்கிறார். அதே சமயம் தன்னம்பிக்கையை பெருசாக்கி உடைக்க முடியல சார் அப்படின்னு கொஞ்சம் ரிவர்ஸ்ல போலாமா? கேதுவே ரிவர்ஸ்ல போற கிரகம் தான். அப்போ உங்களையும் பிடிச்சி கொஞ்சம் ரிவர்ஸ்ல தானே இழுப்பார். அதுல சந்திரன் வேற வரார். அப்ப சந்திரனும் சேர்ந்து ரிவர்ஸ் ரிவர்ஸ் வேண்டாம் வேண்டாம், இந்த ரிஸ்கெல்லாம் வேண்டாம், இந்த எலிமினேஷன்லாம் வேண்டாம் அப்படின்னு கொஞ்சம் ஒதுங்கி கொள்ள வேண்டிய தருணங்கள். துணிஞ்சவனுக்கு தான் இந்த உலகம் சொந்தம். அதே மாதிரி எதிரியினுடைய பலம் அதிகரித்து காண்பதால் ஆட்டத்தை டிரால முடிச்சுக்கோங்க கன்னிராசி நேயர்களே. வாத விவாதங்கள் வேண்டாம், வம்பு சண்டை வேண்டாம், கலாட்டாக்கள் வேண்டாம், நீ பெரியவனா நான் பெரியவனாங்கிறது வேண்டாம், இந்த ஈகோ அப்படிங்கிறத பத்தி பேச வேண்டாம். தற்பெருமை பேசாமல் இருப்பது கன்னிராசி நேயர்களுக்கு இந்த நேரத்துக்கு நல்லது. நீங்க யாருன்னு எங்களுக்கு தெரியும். சந்தைக்கு போனாலும் சரி சண்டைக்கு போனாலும் சரி சட்டை கிழியாம வீடு வந்து சேருங்க. எது கேட்டாலும் நாக்கு தெல்லேதேன்னு சொல்லிட்டு டிப்ளமேட்டிக்காவே பதில் சொல்லுங்க. பட்டும் படாம தொட்டும் தொடாம பதில் சொல்லுங்க, அதுவே நன்மை தரும். சந்தைக்கு வந்த கிளியா ஜாட சொல்லி தான் பேசுவாங்க. ஜாடெல்லாம் பேசுனாங்கன்னாலும் கூன் குருடு செவிடு பேடு அப்படின்னு நினைச்சுக்கங்க. எனக்கு எதுவும் காதுல விழுவன்ட்டு வந்தீங்கன்னா அது உங்களுக்கு நல்லது. அதிர்ஷ்டம் தர வேண்டிய நிறமாக லைட் கிரீன், அந்த கிளிப்பச்சையின் நிறம் உங்களுக்காக இருக்கும். இப்போ அடுத்து இருக்கிற துலாம் ராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் சந்தன காற்றே செந்தமிழ் பாட்டே அப்படின்னு இந்த சந்தனம் அப்படிங்கிறது எவ்வளவு மனம் வீசுமோ அத்தனை மனமும் சந்தோஷமும் உங்களுக்காக இருக்கும். அப்போ பவுடர், பர்ஃப்யூம், காஸ்மெட்டிக்ஸ், வாசனாதி திரவியங்கள், அழகு சாதன பொருட்கள் இதெல்லாம் பெரிய அளவுக்கு இருக்கும். சாந்தாகாரம் புஜகசயனம், நிறைய பிரச்சனைகள் இருந்தாலும் அதை சாந்தமாவே கையாளக்கூடிய துலாம் ராசி நேயர்களுக்கு நிதானமும் பிரதானமும் சமாதானமும் இந்த வாரத்தினுடைய அமைப்பு. எல்லா இடத்துலையும் உணர்ச்சி வசப்பட்டு முடிவெடுக்கக்கூடிய நீங்க இந்த வாரம் கொஞ்சம் அறிவை பயன்படுத்தி முடிவெடுக்க வேண்டிய ஒரு நிலை. அப்போ பொன்பொருள் சேர்க்கை, ஆடை அணிகள் ஆபரண சேர்க்கை, சந்திரனை வரவேற்கிறதுக்கு நீங்க தயாராக வேண்டிய நிலை. எப்படி சந்தன குங்குமம் பொட்டோட சாந்து பொட்டு ஒரு சந்தன பொட்டு அப்படின்னு இப்படி துள்ளி குதித்து சந்திரனை வரவேற்க வேண்டிய தருணம். அப்போ நீண்ட காலமா எதிர்பார்த்துக்கிட்டு இருந்த பொருளாதார விஷயமோ, நீண்ட காலமா எதிர்பார்த்துக்கிட்டு இருந்த ஒரு பண வரவுக்கான ஒரு சமாச்சாரமோ பெரிய அளவுக்கு இந்த வாரத்துல உங்களுக்கு கை கொடுக்க போகுது அப்படிங்கிறதான் சொல்லக்கூடிய விஷயம். அதே மாதிரி ஃபுட்டு, டிராவல், அகாமடேஷன் இதெல்லாம் பெரிய அளவுக்கு பிளானிங் அப்படிங்கிறது இருக்கும். அன்புக்குரிய துணை கிட்ட இருந்து ஏகோபித்த ஆதரவு, மகிழ்ச்சி தரக்கூடிய விஷயங்கள் எல்லாம் பெரிய அளவுக்கு இருக்கும். சுப செய்திகள் தொலைதூரத்திலிருந்து கிடைக்க வேண்டிய தருணங்கள் அப்படிங்கிறதெல்லாம் உங்களுக்காக உண்டு. உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறமாகவே சந்தன நிறம் அப்படிங்கிறது இருந்துட்டு இருக்கும். அடுத்து இருக்கிற விருச்சிகராசி நேர்களை பொறுத்தவரையிலும் இந்த பூவுக்கு வாசம் உண்டு, ஆனா வேருக்கு வாசம் வந்ததுங்க அப்படின்னு வெட்டி வேறு வாசம், வெடலை புள்ள நேசம் அப்படின்னு இந்த அன்புக்குரிய துணை கிட்ட இருந்து எவ்வளோ பாசம் நேசம் அப்படிங்கிறதெல்லாம் கேட்டா தெரியும். அதே மாதிரி பூவுக்கு நிறம் உண்டு, மலருக்கு நிறம் உண்டு, பழங்களுக்கு சுவை உண்டு, காய்கனிக்கும் ஒரு வாசம் உண்டு அப்படின்னு இந்த வேருக்கு இருக்கிற வாசத்தை நம்ம எப்படி தெரிஞ்சுக்கிறது? இந்த வேர் கண்ணுக்கு தெரியாதே, ஆனா இந்த வேர் தானே இந்த மரத்தையே தாங்கி பிடிக்குது. அது மாதிரி உங்க குடும்பத்தையும் உங்க உறவையும் உங்க நட்பையும் தாங்கி பிடிக்கக்கூடிய விருச்சிகராசி நேயர்களுக்கு கொஞ்சம் பாரம் ஜாஸ்தி இருக்கும். டென்ஷன், படபடப்பு, ஆங்ஸைட்டி இதெல்லாம் இருந்துகிட்டே இருக்கும். இந்த வாரம் பௌர்ணமி வர வரைக்குமே ஒரு சின்ன மன தடுமாற்றம் அப்படிங்கிறது இருந்துகிட்டே இருக்கும். மூடு ஸ்விங் அப்படிங்கிறது இருந்திருக்கும். ஒரு காரியம் ரெண்டு காரியம் எதிர்பார்த்து காத்திருப்பீங்க, ரெண்டுமே பௌர்ணமி வரைக்கும் நிறைவுக்கு வராது, தள்ளி தள்ளி போட்டுக்கிட்டே போவாங்க. சார் இப்படி தள்ளி தள்ளி போடுறதுனால என்ன சார் சந்தோஷம், டக்குன்னு ஒரு வெட்டி முடிச்சால நல்லா இருக்கும் அப்படின்னு. அதுக்காக தானே வெட்டி வேறு வாசம் அப்படின்னு ஆரம்பிக்கிறோம். அப்ப உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறமாக காஃபியின் நிறம், அந்த பிரவுன் கலர் அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறமாக இருக்கும். ஒரு விதத்துல பல வேருமே பிரவுன் கலர்ல தான் இருந்துகிட்டு இருக்கும். அந்த மண்ணினுடைய நிறம் கலந்தே தான் இருக்கும். இந்த காஃபியின் நிறம் அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறமாக இருக்கும். அப்பப்போ ஒரு பிரேக்ல காஃபியும் எடுத்துக்கோங்க. நமக்கு இல்லைங்க, நமக்கு பிரேக்கே வேண்டாம், உங்களுக்கு லைஃப்ல ஒரு பிரேக் அப்படிங்கிறத அந்த காஃபி கொடுத்துடும். அடுத்து இருக்க தனுசு ராசி நேர்களை பொறுத்தவரையிலும் நீல குயிலே, அடடா இந்த நீலம் அப்படின்னாலே அது என்ன ஒரு சந்தோஷம். நீலவான ஓடையில் நீந்துகின்ற வெண்ணிலா, எது அந்த வான், இந்த வானத்துல நீந்துகின்ற வெண்ணிலா அப்படிங்கிற மாதிரி நம்ம இந்தியன் டீமோட ஜெர்சியுமே அந்த ப்ளூ கலர்ல தானே இருக்கு. அந்த வானத்தை போல மனம் படைத்த தனுசு ராசி நேயர்களே, உங்க வானத்துல எல்லோருக்கும் இடம் உண்டு. அதே மாதிரி வரவு செலவு சீராக இருக்க வேண்டிய அமைப்பு, பற்றாக்குறை அப்படிங்கிறது இல்லாத அளவுக்கு தெளிவான ஒரு நிலை அப்படிங்கிறதெல்லாம் இருந்துகிட்டு இருக்கும். இந்த purchase, shopping complex, super market, மளிகை கடை சாமான் பொருட்கள் இதெல்லாம் கொஞ்சம் ரெஃபர் செய்ய வேண்டிய தருணங்கள். இந்த uniform, shoe socks, books, belt அதை மறந்துடாதீங்க. கரெக்டாக பார்த்து கேட்டு வாங்க. சார் இதெல்லாம் என்ன சார், நம்ம ஊர் கிளைமேட்டுக்கு இதெல்லாம் போட்டால் அனுப்ப முடியுது அப்படின்னு. இந்த குழந்தைகளோட வரவு செலவு அப்படிங்கிறது பெரிய அளவுக்கு பாரமா இருந்தாலும் அது சுகமான பாரம், ஒரு சுமக்க வேண்டிய ஒரு பாரம் அப்படிங்கிறத தனுசு ராசி நேயர்கள் புரிஞ்சுக்கலாம். அதே மாதிரி பௌர்ணமி அன்னைக்கு 2 சுப செய்திகள் உங்களுக்காக காத்திருக்கு தனுசு ராசி நேயர்களே. பொன்பொருள் சேர்க்கையை சார்ந்தது, கிளைண்ட்டுகள்கிட்ட வரக்கூடிய மகிழ்ச்சியான செய்தி. அதே மாதிரி வேலையில இருக்கக்கூடிய தனுசு ராசி நேயர்களுக்கும் சரி, வீட்டில் இருக்கக்கூடிய தனுசு ராசி நேயர்களுக்கும் சரி, வியாபாரத்துல இருக்கக்கூடிய தனுசு ராசி நேயர்களுக்கும் சரி, பௌர்ணமி அன்னைக்கு 2 சந்தோஷமான செய்திகள் மேலிடத்துல இருந்து பெரிய இடத்துல இருந்து ஒரு பெரிய அறிமுகம் கொண்ட ஒரு நபர்களிடமிருந்து கிடைக்கும் அப்படிங்கிறது தான். உறவுக்கு கை கொடுப்போம், உரிமைக்கு தோள் கொடுக்க வேண்டிய அமைப்பு அப்படிங்கிறதெல்லாம் தொடர்ந்து காணப்படும். பறந்து விரிந்த மனோப்பான்மை அப்படிங்கிறது தான் உங்களை பெரிய அளவுக்கு ஜெயிக்க வைக்கும் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கோங்க. அதே மாதிரி அடுத்தவர்களை பார்த்து நல்லா இருக்கணுங்கிற எண்ணம் கொண்ட தனுசு ராசி நேயர்களுக்கு அனைத்தும் சுபமாக முடிய வேண்டிய அமைப்பு. உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறமாகவே லைட் ப்ளூ, அந்த ஸ்கை ப்ளூ இருந்துட்டு இருக்கும். இப்போ அடுத்து இருக்க மகர ராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் சிப்பி இருக்குது முத்தும் இருக்குது திறந்து பார்க்க நேரம் இல்லடி ராஜா தீ அப்படின்னு இந்த திறந்து பார்க்கறதுக்கு டைம் தாங்க இல்லை. நேரம் கிட்ட நேரம் சார், டைம் பத்த மாட்டேங்குது சார். இந்த 24 ஹவர்ஸ் பத்தல, இன்னொரு 2 மணி நேரம் சேர்த்து இருந்தா நல்லா இருக்கும். தூங்குறதுக்கே 11, 11:30 ஆயிடுது. காலையில பார்த்தா விடியறதுக்கு முன்னாடியே எழுப்பிடுறாங்க, ஃபோன் வந்துருது. இந்த கடையை டெவலப் பண்ணாலும் போதும் பண்ணோம், பண்ணு வேணும், வெண்ண வேணும், அது வேணும், இது வேணும், எல்லாரும் வந்துடுறாங்க அப்படின்னு சொல்லக்கூடிய மகர ராசி நேயர்களுக்கு, வேலையில எப்பவுமே தன்னை தானே பிஸியா வைத்து கொண்டிருக்கிற மகர ராசி நேயர்களுக்கு இந்த வாரம் back to back appointments, meeting, conferences, ரொம்ப டைட் ஸ்கெட்யூல்ஸ் அப்படிங்கிறதெல்லாம் இருக்கும். இந்த ஒற்றை தலைவலி, கொஞ்சம் சைனஸ், அலர்ஜியினுடைய பாதிப்பு அப்படிங்கிறதெல்லாம் பெரிய அளவுக்கு இருந்தாலுமே அப்புறம் உழைச்சு தானே ஆகணும், சம்பாரிச்சு தானே ஆகணும் சார், நிர்பந்திக்கப்பட்டு தானே ஆகணும். அப்புறம் குடுக்கல் வாங்கல்லாம் இருக்கு, இஎம்ஐ கிளியரன்ஸ் எல்லாம் இருக்கு, கொஞ்சம் கிரெடிட் கார்டோட பேமெண்ட்ஸ் எல்லாம் இருக்கு. இந்த பேமெண்ட்ஸ் எல்லாம் கொஞ்சம் தள்ளி போடுறனே தவிர ஒரு கிளியரன்ஸுக்கு கொண்டு வர முடியல, இதற்கெல்லாம் என்ன வழி அப்படின்னு கேட்கக்கூடிய மகர ராசி நேயர்களுக்கு சந்திரன் உங்க ராசியை தாண்டுற வரைக்குமே கொஞ்சம் மெதுவாக தான் இருந்தாகணும். அதே மாதிரி உங்க வாக்குஸ்தானத்துல இருக்க சனி பகவான் உங்களை வாக்கு தடுமாற வைப்பார், பிறள வைப்பார், கொஞ்சம் வறுமையும் லேசா காட்டுவார். சார் நம்ம வறுமையெல்லாம் பார்த்ததில்லை சார், வறுமைக்கே நிறம் சிவப்பு அப்படின்னு கேள்விப்பட்டிருக்கோம். அப்புறம் அப்ப சிப்பி இருக்குது முத்தும் இருக்குது, திறந்து பார்க்க நேரம் தான் இல்லை அப்படின்னு. இன்னும் கொஞ்சம் நேரம் இருந்தா கூட ஓட்டி பார்ப்பேன், எக்ஸ்ட்ரா டைம் பார்ப்பேன், இன்னும் கொஞ்சம் உழைக்க தயாரா இருக்கேன் அப்படின்னு சொல்லக்கூடிய மகர ராசி நேயர்களுக்கு ஓயாம உழைக்க வேண்டிய அமைப்பு, ஓட வேண்டிய அமைப்பு அப்படிங்கிறது இருக்கும். அது நன்மைக்காகத்தான். வறுமையின் நிறம் சிவப்பு, உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறம் சிவப்பு, நிச்சயமா வறுமையை தராது. அடுத்து இருக்கிற கும்பராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் சுட்டும் விழி சுடர்தான் கண்ணம்மா சூரிய சந்திரரோ, வட்ட கரிய விழி கண்ணம்மா வான கருமைகளோ. வானத்துல கருமைகள் உண்டா அப்படின்னு. பட்டு கருநீல புடவை பதித்த நல் வைரம். அது என்ன பட்டு கருநீல புடவை? இந்த கருநீலத்துக்கு என்ன அப்படி ஒரு மகத்துவம்? உங்க ராசியில தான் சனி பகவான் வீட்டு இருக்காருங்கிறத நீங்க மறந்துடக்கூடாது. அவருடைய அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறம் கருநீல ஊதா அப்படின்னு. இதை எப்படி அந்த பாரதியார் ஒரு பாட்டுல அவர் சொல்றார், பட்டு கருநீல புடவை அப்படின்னு. அந்த பட்டு கருநீலம்ங்கிறது தான் ஐயப்ப சுவாமிக்கும் ஐயப்ப பக்தர்களுக்குமே உரித்தான ஒரு ஆடையா இருக்கும். அப்போ நீல கலர் வஸ்திரம் போட்டவர்களை சந்திக்கிறதும், இந்த ப்ளூ சட்டையை கடந்து வர்றதும், ஆமா சார் ஒரே வம்பாவே இருக்கு சார், அப்ரைசல்லாம் அவங்க தான் எழுதுறாங்களாம், நமக்கு ஹெச்ஆர்லாம் அவங்க தான் வந்து உட்கார்றாங்களாம், நமக்கு ஹெட்டு பாஸ் எல்லாம் அந்த டார்க் ப்ளூலேயே வராரு, ஒன்றும் பதில் பேச முடியல அப்படின்னு. வேற்று இனத்தினர்கள், வேற்று மொழி பேசுபவர்கள், வேற்று மாநிலத்தினர்கள், வேற்று வேற்று இனம் அப்படிங்கிறது எல்லாமே உங்களுக்கு ரொம்ப பரிச்சயமா ஒரு ஆதரவு ஆறுதல் அப்படிங்கிறதெல்லாம் தொடர்ந்து கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க. இன்ஃபேக்ட் சொல்ல போனா அப்படின்னா இந்த வாரத்துல ஒரு சின்ன பொருளாதார லாபம் இருக்கும். ஆனா சொல்லிக்கிற மாதிரி இருக்காது. பரவாயில்ல சார், ஏதோ ஒரு அமௌண்ட்டு கண்ணிலையாவது கிடைச்சிது அப்படின்னு இந்த கிள்ளி கொடுக்க வேண்டிய அமைப்பு அப்படின்னு. சார் அள்ளி கொடுத்தா பரவாயில்ல சார், இந்த வானம் அள்ளி தந்துச்சுன்னா நல்லா இருக்கும், இந்த வானம் கிள்ளி தருதே அப்படின்னு கிள்ளி வாங்க வேண்டிய அமைப்பு. ஆனா கிள்ளு வாங்க வேண்டிய அமைப்பு கும்பராசி நேயர்களுக்காக இருக்காது. கிள்ளி பொருளாதாரத்தை எடுத்து வரவு செலவு பார்க்க வேண்டிய நிலை அப்படிங்கிறது இருக்கும். கிராஸ்கட்ஸ் வேண்டாம், ஷார்ட்கட்ஸ் வேண்டாம், ஸ்ட்ரைட் ஃபார்வர்டா போயிடுங்க. ஏதாவது தெரியலன்னா தெரியலங்கிறத ஒத்துக்கிறது நல்லது. செய்யாத குற்றத்துக்கான ஒரு பழி சொல் உங்க மீது வரும். அதை எப்படி தவிர்த்துக்கணுமோ அப்படி தவிர்த்துக்கங்க. உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறமாக கருநீல ஊதா அப்படிங்கிறது இருந்துட்டு. அடுத்து இருக்கிற மீனராசி நேர்களை பொறுத்தவரையிலும் சொர்க்கமே என்றாலும் நம்ம ஊரை போல வருமா சார்? எங்க ஊர் மாதிரி வராது சார், எங்க ஊர்க்காரங்க மாதிரி வராது சார். பேசும் மொழிகள் தமிழ் போல் இனித்திடுமா அப்படின்னு இந்த கட்ட வண்டி ஓட்ட கானம் பாட அடடடடா அப்படின்னு மகிழ்ச்சி அடைய வேண்டிய நிலை பெரிய அளவுக்கு இருந்துகிட்டே தான் இருக்கும். புரியாம இருந்த பிரச்சனைகள் எல்லாம், புரியாம இருந்த நபர்கள் எல்லாமே உங்களுக்கு இந்த வாரத்துல புரிஞ்சிடுவாங்க. ஆனா வேலை பின்னி பெடல் எடுத்துடுவாங்க. சார் ரெஸ்ட் இல்லை சார், நெக்ஸ்ட் ரெஸ்ட் கிடைக்குமா அப்படின்னு. ஆனா பிஸியா இருக்க தானே எல்லாரும் ஆசைப்படுறோம். கையெழுத்து போடக்கூட இன்னைக்கு இந்த வாரம் மீனராசி நேயர்களுக்கு நேரம் இருக்காது அப்படின்னா பாருங்களேன். எங்க சார் நீங்க பாட்டா பாடிட்டீங்க, நீங்க இளையராஜா அவர்களோட பாட்டா பாடிட்டீங்க, நாங்க எந்த பாட்டை பாடுறது எந்த பாட்டை கேட்கறதுன்னு எங்களுக்கு தெரியல அப்படின்னு. வேலை அந்த அளவுக்கு டைட்டா இருக்குன்னு சொல்ல வேண்டிய தருணம். Tight schedule, back to back appointments, meeting, conferences, discussion. Sir எல்லா முடிவும் என்கிட்டயே தான் இருக்கு, எல்லா பாரத்தையும் நானே தான் சுமக்கிறேன். இந்த குருவி தலையில பனங்காய வச்ச மாதிரி இந்த பாரம் என்னால சுமக்க முடியல அப்படின்னா, அதான் இதெல்லாம் நம்மளுடைய கடமை, நம்ம குடும்ப பொறுப்பு, அலுவலக பொறுப்பு, அப்புறம் நம்மளை நம்பி தான் எல்லாருமே இருக்காங்க, நம்ம ஓடிதானே ஆகணும், உழைத்து தானே ஆகணும் அப்படின்னு ஓயாமல் உழைக்கணுங்கிற எண்ணம் கொண்ட மீனராசி நேயர்களுக்கு சுறுசுறுப்பும் விறுவிறுப்பும் இரு கண்களாக இருக்கும். தொட்டது துலங்கக்கூடிய அமைப்புங்கிறது இருக்கும். நேர நேரத்துக்கு உணவு எடுத்துக்கொள்ள முடியாத தருணம் அப்படிங்கிறதும் நிறைய வரும். கொஞ்சம் உணவுக்கு முக்கியத்துவம் கொடுக்க வேண்டிய அமைப்பு, உடல் நலத்திற்கு முக்கியத்துவம் கொடுக்க வேண்டிய அமைப்பு, மருந்து மாத்திரை அலட்சியம்ங்கிறது மீனராசி நேயர்கள் கூடவே கூடாது அப்படிங்கிறத மட்டும் கண்டிப்பா புரிஞ்சுக்கணும். அப்போ யானை பலம் கொண்ட மீனராசி நேயர்கள் முட்டுறதும் மோதுறதும் அப்படிங்கிற ஒரு நிலையிலேயே இருந்துகிட்டு இருக்கும். உங்க வேலை கூடவோ உங்களுடைய வியாபாரத்திலேயோ முட்டி மோதித்தான் ஆகணும். உங்களுடைய இல்லற கடமைகள்லையும் சரி முட்டி மோதி மேலே வந்து தான் ஆகணும், ஜெயிச்சு தான் ஆகணும். விநாயகர் பெருமானோட அனுகிரகம் அப்படிங்கிறது பெரிய அளவுக்கு கிடைக்கும். இந்த வாரத்துல விநாயகர் கோவிலுக்கோ இல்லை விநாயகர் விக்கிரகத்தையோ விநாயகர் படத்தையோ திடீர்னு பார்க்கக்கூடிய வாய்ப்பு மீனராசி நேயர்களுக்காக கிடைத்தது அப்படின்னா அந்த பிள்ளையாரப்பனை ஒரு நமஸ்காரம் பண்ணிக்கங்க, தலையில கொட்டு போட்டுக்கங்க, தோப்பு கர்ணங்கள் போடுங்க. உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறமாக யானையின் நிறம் கிரே கலர் அப்படிங்கிறது பெரிய அளவுக்கு கை கொடுக்கும், காரியங்களை ஜெயமாக்கும். இப்படி எல்லா ராசி நேயர்களுக்கும் எல்லா வளமும் நலமும் இந்த வாரம் அமையணும்னு நான் மானசீக குருவா நினைக்கிறேன் ஆதிசங்கரர் மனசுல பிரார்த்தனை செய்து, ஸ்ரீரங்கத்துல இருக்க ரங்கநாதரனுடைய இரு பாதங்களை தொட்டு நமஸ்காரம் செய்து, சமயபுரத்துல இருக்க மாரியம்மனை பிரார்த்தனை செய்து உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். ஸ்ரீரங்கத்திலிருந்து ஜோதிடர் கார்த்திகேயன். நன்றி, வணக்கம்.
வெறும் 29 ரூபாயில் ஜூனியர் விகடன், ஆனந்த விகடன், நாணயம் விகடன் உள்ளிட்ட 8 டிஜிட்டல் இதழ்கள், வேல்பாரி, நீரதிகாரம், அணிலாடும் முன்றில் உள்ளிட்ட கிளாசிக் தொடர்கள், சுஜாதா, எஸ் ராமகிருஷ்ணன், அசோகமித்ரன் உள்ளிட்ட நட்சத்திர எழுத்தாளர்களின் சிறுகதைகள் என 29 ரூபாயில் 3 மாதங்களுக்கு விகடனை அன்லிமிட்டடாக படிக்க இப்போதே சப்ஸ்கிரைப் செய்திடுங்கள்.